அடுத்தபடியாக இவங்களோட வயசு தான் அஞ்சு, ஆனால் இவங்க சொல்ல போகிற கருத்து என்னவோ அதை விட பெருசு. நம்மளோட மண் வாசம், மண் வாசத்தை பற்றி மழலை குரலில் கேட்க போகிறோம். மணப்பாறை மாடு கட்டி ஞாபகம் இருக்கா நம்ம சிவாஜி பாட்டு? ஸோ அதெல்லாம் வந்து இங்கே பாட போகிறாங்க பசங்க. எப்படி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? நன்றி.
ரெடிங்களா? வாங்க.
வணக்கம். வணக்கம்.
த்ரீ
வணக்கம். மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டு உழுத போடு சின்ன கண்ணு பசுந்தாய போட்டு பாடு பாடு சின்ன கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டு உழுத போடு சின்ன கண்ணு. பசுந்தாய போட்டு பாடு பாடு சின்ன கண்ணு. ஆத்தூருக்கு சித்தப்பா பார்த்து வாங்கி வெறு வச்சு நாட்டு பறிச்சு நட்டு போடு சிலுக்கண்ணு. தனியா ஏட்ட பொறிச்சு எரிச்சு போடு சிலுக்கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டு உழுந்த போடு சிலுக்கண்ணு. பசும் தாய போட்டு பாடு பாடு சிலுக்கண்ணு. விவசாயத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க பசங்க. இதை ட்ரெயின் பண்ணது சித்ரா மற்றும் அருணா.